கொள்கையால் ஒரு இனத்தை ஒன்றிணைப்பது எளிதல்ல. இனத்தின் விடுதலைக்காக ஒரு தன்னலமற்ற போர்படையை கட்டமைப்பது என்பது ஒரு வரலாற்று சாதனை. எந்த வினாடியும் மரணம் நம்மை முத்தமிடும் என்று தெரிந்தும் துணிந்து நெஞ்சை நிமிர்த்தி தலையை உயர்த்தி நிற்பதற்கு வீரம் மட்டும் போதாது. தன் இனத்தின் மீது கொண்ட அளவற்ற அன்பும் தன் உயிரை பற்றி எள்ளளவும் எண்ணாத துணிவும் தியாக உணர்வும் தமிழன் என்கின்ற தகுதியும் வேண்டும். இம்மண்ணுலகில் வாழ்ந்து மறைந்தாலும் எம் இனம் உள்ளவரை எங்கள் நெஞ்சங்களில் அமரர்களாக நிலை பெற்ற எங்கள் மாவீரர்களுக்கு அறத்தமிழனின் வீர வணக்கங்கள். தியாகங்களுக்கு விலை கொடுக்க முடியாது. ஆனால் எங்கள் மாவீரர்களின் தியாகங்களுக்கு இந்த உலகையே கொடுத்தாலும் ஈடாகாது. ஒரு நாட்டின் படைவீரர்களுக்கு 1000 சலுகைகள் உண்டு, ஊதியம் உண்டு, உயிர் நீத்தால் பதக்கம் உண்டு, குடும்பத்திற்கு இழப்பீடு உண்டு. ஆனால் எங்கள் மாவீரர்களுக்கு ஊதியம் கிடையாது, சரியான உடையோ உபகரணமோ கிடையாது. இனப்பற்றை சுவாசமாக சுவாசித்து உணர்வையே உணவாக உள்வாங்கி கண்ணிமைக்காமல் அல்லும் பகலும் களம் கண்டவர்கள், கண்ணியத்தோடு களமாடியவர்கள், ஒழுக்கத்தின் உதாரணமாக வாழ்ந்து காட்டியவர்கள். போற்றுவோம் எம் மாவீரர்களின் புகழை. உலகின் எந்த மொழிக்கும் இல்லாத பெருமைகள் தமிழுக்கு உண்டு. அந்த வகையில் எம் இனத்தின் போர்படையும் தமிழுக்கு கிடைத்த பெருமை. என் அன்பு தமிழ்ச் சொந்தங்களே, ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை திங்களில் மாவீரர்களுக்கு வீரவணக்கம் செய்துவிட்டால் நம் கடமை முடிந்து விடுமா? நம் வீட்டில் வளரும் தலைமுறையினருக்கு இந்த தியாக வரலாறுகளை எல்லாம் சொல்லிக் கொடுங்கள். நம் தமிழினம் உலகின் தனியினம், தனித்துவ குணம் கொண்ட இனம் என்ற உணர்வை ஊட்டி உருவாக்குங்கள். தன் இனத்தின் கடந்த கால வலிகளை உணராத தலைமுறைகள் வீரியமிக்க தலைமுறையாக உருவாகாது. ஆனால் எம் வளரும் தலைமுறையின் சிந்தனையை சிதறடித்து மதுவை, போதையை, கேளிக்கையை, வக்கிரத்தை புகுத்திக் கொண்டே இருக்கின்றது எம் இனத்தின் புல்லுருவி கூட்டம். எம் மாவீரர்களின் தியாகத்தையே மூலதனமாக்கி ஏய்த்து பிழைத்துக் கொண்டிருக்கின்றது சில அரசியல் வியாபாரிகளின் கூட்டம். தான் யார் என்பதையே அறியாமல் உணராமல் நடிகர்களின் நிழலை பிடிக்க ஓடிக்கொண்டிருக்கின்றது ஒரு கூட்டம். தமிழா, தனிமனித ஒழுக்கமும் அறமும் இல்லாதவன் தலைவன் என்று கொண்டாட தகுதியற்றவன் என்பதை புரிந்து கொள். தமிழ் தமிழ் என்று பேசுவதால் மட்டுமே ஒருவனை உனக்கானவன் என்று நம்பிவிடாதே. அவன் செயல்களை ஆராய்ந்து பார். உன் வாழ்வியலையும் அறத்தையும் தமிழரின் மாண்பையும் படைப்பாளி என்ற பெயரில் சீரழிப்பவனை புறம் தள்ளு. சாதியைக் கொண்டு, மதத்தைக் கொண்டு, இறை வழிபாட்டைக் கொண்டு உன்னை பிரித்தாள நினைக்கும் நயவஞ்சக நரிகளை இனம் கண்டுகொள். உன்னை வேட்டை நாயாக்கி தன் ஓட்டுப்பசியை தீர்த்துக் கொள்ளும் அரசியல் வியாதிகளை விரட்டியடி. உன் இனத்தை அழிக்க துடிக்கும் ஒருவன், உன் மொழியை இல்லாமல் செய்துவிடுவதற்கு அனைத்தையும் செய்கின்ற ஒருவன், அதை உயர்த்தி பேசினால், தூக்கி பிடித்தால் அவனிடம் இன்னும் கவனமாக இரு. எதிரியின் சாதகமான பேச்சு என்றுமே சூழ்ச்சி நிறைந்ததாக தான் இருக்கும். உன்னை சுற்றி என்ன நிகழ்கின்றது என்பதையெல்லாம் உற்று நோக்கு. கச்சத்தீவு முதல் மேகதாது வரை என்ன நிகழ்கின்றது, என்ன நிகழ்த்தப்படுகின்றது என்பதை குறைந்தபட்சம் தெரிந்து கொள். விழிப்போடு இரு. இல்லையென்றால் இந்த இனத்தை உயிரோடு புதைத்து விடுவார்கள். செம்மணியிலே புதைத்தது போன்று.
கொஞ்சமாவது நம் இன உணர்வு ஒட்டி கொண்டிருக்கின்ற என் அன்பு உறவுகளே, உங்களோடு இந்த உணர்வையும் உணர்ச்சியையும் மரித்துப் போக விட்டு விடாதீர்கள். கடத்துங்கள் நமது வரலாற்றை, ஊட்டுங்கள் நமது உணர்வை, குறிப்பாக நம் இளைய தலைமுறையினருக்கு. எம் மொழியின் பெருமையோடு நம் வரலாற்றை அறிவதோடு உலகின் அறிவார்ந்த இனம் தமிழினம் என்பதை நம் அறிவைக் கொண்டு மெய்ப்பித்துக் காட்ட நம் தலைமுறைக்கு வழிகாட்டுங்கள். அதுதான் நமக்காக உயிர் நீத்த பல்லாயிரக்கணக்கான மாவீரர்களுக்கு நாம் கொடுக்கும் பதக்கமும் பட்டயமும். தமிழ் என்ற ஒற்றைச் சொல்லில் ஒன்றிணையுங்கள். அறம் சொன்ன அறத்தமிழனாய் அகிலமாளுவோம். சிந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.